கால் கை நடுக்கத்திற்கு சித்தர் கூறும் மருந்து என்ன? வாருங்கள் பார்க்கலாம். நயந்து பார், கால் கைகள் நடுக்கமானால் நன்றாக சொல்லுகிறேன் அவிழ்தங்கேளு. நயந்து பார், கானகத்தில் லூஞ்சல் தேடி நலமான இலை பறித்து கொண்டு வந்து பயந்து வரகு கம்பரிசி வாங்கி நலமாக அதிர்ச்சேர்த்து இடித்து வாங்கி நயந்து பாரொரு மூன்று நேரங்கொள்ளு நாடாது முடக்கெல்லாம் தவழ்ந்து போமே. இப்பாடலின் பொருள்: காட்டிலுள்ள உசில மரத்தின் இலைகளை கொண்டு வந்து வரகு, கம்பு மற்றும் அரிசியினை அதனுடன் சேர்த்து இடித்து தினம் ஒருவேளை வீதம் மூன்று தினங்கள் சாப்பிட கால் கை நடுக்கம் தீரும். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.